வணக்கம். நம்ம இப்போ கோச்சாரத்தில் சனி பயிற்சியாகும்போது அதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்துருக்கோம். நம்மளோட ஜென்ம பிறந்த பலன்கள் அடிப்படையில் தான் நம்மளோட வாழ்க்கை வேலை செய்யும். அதாவது நம்ம பிறந்த நேரம், இடம் மூலமாக நம்மளுக்கு லக்னம் அடிப்படையில், நம்மளுக்கு தசாபுத்தி அடிப்படையில் நடக்கக்கூடிய வாழ்க்கை அமைப்புகள் தான் நம்மளுக்கு சரியான பலன் அமைப்புகளாக இருக்கும். அதை பொறுத்து தான் நம்மளோட 80% வாழ்க்கை தீர்மானிக்கப்படும். கோச்சார பலன்கள் 20% தான் தீர்மானிக்கப்படும். கோச்சார பலன்னா என்னன்னா, நம்மளோட ராசி, அதாவது சந்திரன் எந்த ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருக்கோ அதுதான் ஜென்ம ராசின்னு சொல்கிறோம். அந்த சந்திரனுக்கு எந்தெந்த கட்டத்தில் குருவோ இல்லை ராகு, கேது, சனி வரக்கூடிய அமைப்புகள் அந்த பெயர்ச்சின்னு சொல்கிறோம். அதை பொறுத்து தான் கோச்சார பலன்கள் எடுக்கிறோம். அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் பலன்கள் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறது தான் கோச்சார பலன். பொதுவாக நம்மளோட வாழ்க்கை வந்து நம்ம தசாபுத்தி அடிப்படையில் முடிவு செய்யப்பட்டாலும் காரகத்துவ அடிப்படையில் சந்திரன் நம்ம கிரக சுழற்சி நடக்கிறப்ப உங்களுக்கு அதிகப்படியான பலன்கள், இப்போ வந்து அதோட பலன்கள் வந்து தசாபுத்தியோட பலன்களை இரட்டி பார்க்குறதும் அந்த பலன்களை குறைக்கிறதும், அது நல்ல பலன் கெட்ட பலன்கள் எதுவாக இருந்தாலும் அதை அதிகமாக தரக்கூடியது இவ்வாறு பயிற்சி நடக்கிறப்ப வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குறிப்பாக சனி அப்படிங்கிற கிரகத்தை மட்டும் இப்போ பார்க்கலாம். சனிங்கிற கிரகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது சூரியனை சுற்றி வர்றதுக்கு 30 வருஷங்கள் எடுத்துக்குது. அதாவது ஒவ்வொரு ராசி கட்டத்திலையும் அது 2.5 வருடங்கள் பயணிக்கும். நம்மளோட வாழ்க்கை ஒரு 120 வருஷமாக கணக்கில் எடுத்துக்கிறோம். அதில் நம்ம வாழ்க்கையில் ஒரு தோராயமாக 3 தடவை சனி பயிற்சி நடக்கும். இப்போ சனி நம்மளோட ராசி கட்டத்திலேயோ, ராசிக்கு முன்னாடி 12ஆம் இடத்துலையோ, ராசிக்கு 2ஆம் இடத்தில் சனி அமர்றப்ப அதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ முத முறையாக நம்மளுக்கு சனி பயிற்சி இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் பிறந்ததுலேருந்து நடக்குதுன்னா, அதாவது நம்ம ஜென்ம ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி வருதுன்னா அதை தான் நம்ம வந்து மங்கு சனி அப்படின்னு சொல்கிறோம். அது முதல் சனி அப்படிங்கிறதுனால அதனால பெரிய பாதிப்புகள் நம்மளுக்கு வராது. அடுத்து அதே மாதிரி இது 7.5 வருஷம் இருக்கும். அடுத்த சுழற்சி, ஒரு சுழற்சி முடிஞ்சு ஒரு 30 வருஷம் கடந்து அடுத்த சுழற்சி வர்றப்ப அது வந்து பொங்கு சனின்னு சொல்லுவாங்க. பொங்கு சனிங்கிறது நம்மளோட மத்தியம காலகட்டத்தில் வரக்கூடியது. அந்த காலகட்டத்தில் அதோட பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த காலத்தில் நம்மள வாழ்க்கையில் கர்ம பலன்கள் இருக்கும். கர்மக்காரகன், ஆயுள் காலகன் சனிங்கிறதுனால நம்ம செஞ்ச நல்லது கெட்டது அடிப்படையில் பலன்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சனி பகவான் மூன்றாவது முறை சுழற்சி 30, 30, 60 ஆண்டுகள் கடந்து அடுத்த சுழற்சி வர்றப்ப நம்மளுக்கு அதை மரண சனி அப்படின்னு சொல்கிறோம். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சனியோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் எல்லா கட்டத்தையும் கடந்து வந்திருப்போம், நிறைய நல்லது கெட்டது செஞ்சிருப்போம், அதோட பலன்கள் சேர்த்து அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அது மரண சனின்னு சொல்றதுக்கு காரணம் நம்மளோட உடல் ஆரோக்கியமும் அப்போ நம்மளுக்கு குறைபாடு இருக்கும். நம்ம எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சதுனால நம்ம உடல் ஆரோக்கியத்தையும் நம்ம பேணி பாதுகாத்திருக்க மாட்டோம். அதன் அடிப்படையில் அதோட எஃபெக்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இதுதான் வந்து மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனி. அடுத்தது வந்து நம்ம ராசிக்கு 12ஆம் இடத்துல வர்றப்ப அதை விரய சனின்னு சொல்லுவோம். 12ஆம் இடம்னாலே விரயம், மனக்குழப்பம், வெளிநாடு பயணம், வீட்டை விட்டு விலகி இருக்குது அப்படி போன்ற அமைப்புகள் ஏற்படும். ராசிக்கு அந்த 1ஆம் இடத்துல வர்றப்ப அதை வந்து நம்ம ஜென்ம சனின்னு சொல்கிறோம். அந்த காலகட்டத்தில் நம்ம உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட, சுய மேம்பாடு சம்மந்தப்பட்ட, புகழ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ராசிக்கு 2ஆம் இடத்துல வர்றது தான் உங்களுக்கு வந்து பாத சனின்னு சொல்லுவாங்க. இப்போ குடும்பம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இது பிரச்சனைகள் மட்டும் கிடையாது, நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். குடும்ப முன்னேற்றம் நடக்கும், குடும்ப தொழில் அமைப்பு நல்லா இருக்கும், பண வரவுகள் நல்லா இருக்கும். இது மாதிரி நம்மளோட வாழ்க்கை முன்னேற்றத்துக்கும் அதுவே காரணமாக இருக்கும், பின்னடைவுக்கும் அதுவே காரணமாக இருக்கும். நம்மளோட நன்மை தீமைகளை பொறுத்தது. இது இல்லாமல் நம்ம கண்டக சனின்னு சொல்லுவோம். கண்டக சனின்னா நம்மளோட ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி வர்றப்ப அது கண்டக சனினும், 8ஆம் இடத்தில் சனி வர்றப்ப அஷ்டம சனின்னு சொல்கிறோம். 8ஆம் இடம்ங்கிறது தான் நமக்கு தெரியும், அது நம்மளோட ஆயில் சம்மந்தப்பட்ட இடங்கிறதுனால அந்த நேரத்தில் தான் சனியோட தாக்கம் சற்று அதிகமாக இருக்கும். அடுத்து அர்த்தாஷ்டம சனி, நம்மளோட ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி வர்றது அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்கிறோம். இதுதாங்க சனியோட பயிற்சி. இது பற்றி என்னால் முடிந்த அளவுக்கு விளக்கம் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். இது சம்மந்தமாக உங்களுக்கு கேள்விகள் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணலாம். இது தொடர்பாக வேறு மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.